சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இது நாள் வரையில் துன்பங்களை மட்டுமே சந்தித்த துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு வருஷம் இரண்டு வருஷம் அல்ல, பத்து வருஷம் பன்னிரெண்டு வருஷங்களாக தொடர்ந்து கஷ்டப்பட்ட துலா ராசியை சேர்ந்த நீங்கள் அடர்ந்த செல்வங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் வந்து ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. துலா ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி. நம்மளோட ராஜயோகம் டிவியில் உங்களுக்கு சனி பயிற்சி பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் உங்கள் மனசுக்குள்ளேயும் பல கேள்விகள் இருக்கும். சனி பயிற்சியில் எந்த தெய்வத்தை வழிபடணும், யார் யாரெல்லாம் சேஃபாக இருக்கணும், எந்த ராசிகள் வாகனத்தில் கவனமாக இருக்கணும், இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ளே இருக்கல. உங்கள் சார்பாக அந்த கேள்விகளெல்லாம் நான் ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள்கிட்ட கேட்க போகிறேன். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி சாரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துல தான் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இது நாள் வரையில் துன்பங்களை மட்டுமே சந்தித்த துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு வருஷம் இரண்டு வருஷம் அல்ல, பத்து வருஷம் பன்னிரெண்டு வருஷங்களாக தொடர்ந்து கஷ்டப்பட்ட துலா ராசியை சேர்ந்த நீங்கள் அடர்ந்த செல்வங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் வந்து ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. துலா ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படிங்கிறது லட்சுமி ஸ்தானமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கு வந்து பாவகிரகங்கள் வந்தது அப்படின்னு வைங்களே, பல்வேறு விதத்தில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத அல்லது நீங்கள் மறுக்க முடியாத மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய, கடந்த காலங்களில் உங்களை மறுத்து மறுத்து வெறுத்து வெறுத்துன்னு பேசினவங்க கூட உங்களை பார்த்து சந்தோஷமாக பெருமையாக பார்க்கக்கூடிய, அதாவது தேவையில்லாமல் முறைச்சு முறைச்சு பார்த்தவங்க கூட சிரித்து சிரித்து பேசக்கூடிய காலங்களாக துலா ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. சனி பகவான் மற்ற இடங்கள்லிருந்து நல்லதை கொடுக்குறார் அப்படிங்கிறத விட பொதுவாகவே ஆறாம் இடத்துக்கு வந்தார் அப்படின்னா மிகப்பெரிய ஆரோக்கியத்தோடு அதி அற்புத மேன்மைகளை, நிதி வருமானங்களை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான விதி. பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படிங்கிற லட்சுமி ஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த லட்சுமியுடைய குபேரருடைய கடைக்கன் பார்வை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, இந்த உலகத்தில் நம்ம நல்லவங்களாக இருந்து வாழ முடியல அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு நல்லதுக்கு காலம் உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டவர்களுக்கு நல்லதுக்கும் காலம் உண்டு அப்படின்னு நங்கூரம் பாய்ச்சற மாதிரி மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி துலா ராசிக்கு அமையுது. பொதுவாகவே ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்தார் அப்படின்னா அதி அற்புத சிறப்புகளை கொடுப்பார் அப்படிங்கிறது விதி. ஆனால் இந்த சனி பகவான் துலா ராசியை பொறுத்தளவுக்கு மிக மிக உச்சம் பெறக்கூடிய அமைப்பில் துலா ராசிக்கு சனி பகவான் மிக மிக நன்மையை கொடுக்கக்கூடிய, இருக்கிற பனிரெண்டு ராசிகளில் துலா ராசிக்கு சனி பகவான் வரக்கூடிய காலங்கள் அந்த சனி பகவானுக்கே உச்சம் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அப்படி இருக்கக்கூடிய துலா ராசியை சேர்ந்த உங்களுக்கு அச்சமில்லாத உச்சத்தை கொடுக்கக்கூடிய, நாளும் பொழுதும் நன்மைகளை சந்திக்கக்கூடிய, கடந்த காலங்களில் வந்து நீங்கள் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய இன்பங்கள் இருக்கக்கூடிய, தேவையில்லாத திண்டாட்டங்கள் அடியோடு விலகி மிகப்பெரிய கொண்டாட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பரிணமிக்கக்கூடிய, வாடகை வீட்டில் இருந்துட்டு இருக்கிறோமே வாடகை கூட சரியாக கொடுக்க முடியல அப்படின்னு வாழ்க்கையில் கவலைப்பட்டவங்க சொந்த வீடு வாங்க போகிறீங்க அப்படிங்கிறது நம்ப முடியாமல் இருக்கும். ஆனால் சொந்த வீடு இல்லை, சொந்த பங்களா வாங்கக்கூடிய அளவுக்கு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கு, அடிப்படையான வீடு அப்படிங்கிறத விட ஆடம்பரமான பங்களா வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த சனி பகவான் ஆறாம் இடத்திலிருந்து நிச்சயமாக அருள் கொடுக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு வீடு வாங்கணும், அடமானம் வச்சோம், கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத விட ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது சொந்த வீடு, வாகனம், புகழ் எது கொடுத்தாலும் அந்த புகழ் வந்து மூன்று தலைமுறைக்கு அழிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய அமைப்போடு அதிகாரத்தோடு கொடுப்பார் அப்படிங்கிறது சனி பகவானுடைய மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய பிரபலங்களை கொடுக்கக்கூடியது. கலை உலகத்தில் உள்ளவர்களுக்கு நிலையே இல்லாமல் கலை உலகத்தில் கஷ்டப்படுகிற ஒரு சில பேருக்கு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய, மறுஜென்மம் எடுத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில வந்து சந்தோஷம் அப்படிங்கிறது பூத்து குலுங்குற மாதிரி மிகப்பெரிய அமைப்புகளை நிச்சயமாகவே கொடுப்பார்.
ஓகே சார், ஸோ கண்டிப்பா துலாம் ராசி நேயர்கள் இந்த செய்தியை கேட்டு ரொம்ப உற்சாகத்துல இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இவங்களுக்கு இந்த சந்தோஷமும் அதிர்ஷ்டமும் தக்க வைக்கிற மாதிரி ஏதாவது பரிகாரங்களோ இல்ல தெய்வ வழிபாடோ சொல்லுங்களேன்.
பரிகாரம் அப்படிங்கிறது சனி பகவானை பொறுத்தளவுக்கு தான தர்மம் செய்வதே மிகப்பெரிய பரிகாரமாக இருந்துட்டு இருக்குது. அந்த தான தர்மம் செய்ய முடியாமல் இருந்தால் கூட மற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய, உற்சாகப்படுத்தக்கூடிய, மற்றவர்களுடைய மனசு நோகாமல் நடக்கக்கூடிய விஷயமே ஒரு பரிகாரமாக இருந்துட்டு இருக்கும். இருந்தாலும் நல்லவராக இருந்து கூட இந்த உலகத்தில் வந்து நல்லது நடக்காமல் கஷ்டப்பட்ட துளாராசியை சேர்ந்த நீங்கள் இந்த சனி பகவானுடைய பூரணமான அருள்வாக்கு அப்படிங்கிற பூரணமான புண்ணியங்களை சந்திக்கணும் அப்படின்னா பொதுவாகவே காவல் தெய்வம் சொல்லும் இல்லையா, காவல் தெய்வங்களை ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய, ஊர் ஓரத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களை வழிபாடு வச்சுக்கிறது, அல்லது கன்னிமார் தேவியை, சப்த கன்னி என்று சொல்லக்கூடிய கன்னிமார் தேவியை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கடந்த காலங்களில் கைகொட்டி சிரித்தவங்க உங்களை கைதட்டி பாராட்டக்கூடிய வாழ்க்கையை நிச்சயமாகவே கொடுக்கும்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை.
Rajayogam Dr.K. ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ஓகே சார், ஸோ துலாம் ராசிக்கு அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது நீங்க சொல்லும் போது தெரியுது. ஸோ இந்த மாதிரி மகிழ்ச்சியாகவே அவங்க நாள் ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக வாழறதுக்கு நம்மளோட குலதெய்வ விருட்சம் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது?
ஒருவர் நல்லவராக இருந்து கூட நல்லது நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த உலகத்தில் நல்லவராக இருந்தால் மட்டும் பத்தாது, வல்லவராகவும் இருக்கணுங்கிற விஷயத்தை வாழ்க்கையில் புகுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால் இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னு வைங்களே, உங்களுக்கு வந்து துலா ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் நல்லது பண்ணுறார் அப்படிங்கிறத விட உங்களுக்கு பண்ணக்கூடிய அந்த நல்லது எல்லாமே உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே நல்லதாக நடக்கக்கூடிய, நல்லதாக கிடைக்கக்கூடிய, உங்களுடைய குடும்பமே ஒட்டுமொத்த குடும்பமும் உற்சாகத்தில் மிதக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை நாளும் பொழுதும் நல்கக்கூடிய வாய்ப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தோட சனி பயிற்சி துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாம அதோட பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுன்னு எல்லாத்தையும் தெளிவா சொன்னாரு நம்மளோட ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள். சார், தெளிவான விளக்கத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ராஜயோகம் டிவியில தினம் தினம் பன்னிரெண்டு ராசிக்கான தின பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாம எந்தெந்த தெய்வத்தை நீங்க தினமும் வழிபடணும், உங்களோட அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண்கள், இந்த மாதிரி பல தகவல்களை தினம் தினம் நம்ம வந்து ராஜயோகம் டிவியில அப்லோட் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதை பத்தினா உடனுக்குடன் தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நீங்க ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் ராஜயோகம் டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.